என்னும் சிப்பாய் ஒரு சர்வாதிகாரி ஆனது எப்படி? பல லட்சம் அப்பாவி மக்களை கொன்றவர், ஒரு இனத்தை அழித்தவர், அரக்கன், சர்வாதிகாரி, கொடுங்கோலன், இப்படி எந்த அடைமொழியால் சொன்னாலும் நமக்கு வந்து முதல்ல நினைவுக்கு வரும் அந்த பெயர் வந்து அடால்ஃப் ஹிட்லராக தான் இருக்கும். இந்த ஐரோப்பாவோட சரித்திரத்தை வந்து அடால்ஃப் ஹிட்லரின் கதையை தவிர்த்து விட்டு நம்மளால சொல்லிடவே முடியாது. ஹிட்லர் என்னும் சர்வாதிகாரி வந்து எப்படி உருவானாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடால்ஃப் ஹிட்லர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வெற்றி பெற்றால் யாருக்கும் விளக்கம் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் தோல்வி அடைந்தால் விளக்கம் அளிக்க நீங்களே அங்கே இருக்க மாட்டீர்கள் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. தந்தையின் அன்புக்கு ஏங்கிய அந்த சிறுவனுக்கு அவனது தந்தை அடியையும் உதையையும் பரிசளிக்காமல் பாசத்தையும் பரிவையும் காட்டியிருந்தால் ஒருவேளை அந்த சிறுவன் தன் தந்தையைப் போல ஒரு சாதாரண அரசு அதிகாரியாக வந்து வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தாய் மீது அதீத அன்பு வைத்திருந்த அந்த மகன் அந்த தாய் புற்றுநோயால்